அனைவருக்கும் வணக்கம். thai poosam த்திற்கு இருபத்தோரு நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் இந்த ஒரு மந்திரத்தை இருபத்தோரு நாளும் இருபத்தோரு முறை மட்டும் சொல்லி பாருங்க, நடக்கும் அதிசயம். முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த மந்திரத்தை நம்ம தினமும் சொன்னோம் அப்படின்னு. இப்போ என்னால் விரதம் இருக்க முடியல, இருபத்தோரு நாட்கள் என்னால் வழிபாடு செய்ய முடியல, பூஜை செய்ய முடியல, அப்படி இருப்பவர்கள் கூட இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் கண்டினியூவாக thai poosam வரை நீங்கள் சொல்லிட்டு வரீங்க அப்படின்னு உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம் முருகனுக்கு இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம சொல்லும் போதே முருகனை நம்ம வந்து உணர முடியும், நம்ம உடல் சிலிர்க்கும், அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரம். தைப்பூச விரதம் இருப்பவர்கள் சரி, காலை அல்லது மாலை நீங்கள் பூஜை செய்யும் போது இந்த மந்திரத்தை கட்டாயமாக சொல்லிட்டு வாங்க. இந்த மந்திரம் சொல்லும்போது வெறுமன தரையில் உட்காராம ஒரு மேட்டோ அல்லது ஒரு ஷாலோ இல்லை ஒரு டவலோ விரித்து நீங்கள் உட்காந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். இந்த மந்திரத்தை நான் வந்து கொடுக்குறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு நீங்கள் சொல்லிக்கோங்க. நம்ம முருகனுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னா அவருக்கு அவரை வந்து வர வைக்கிறதுக்காக ஒரு சில மந்திரங்கள் இருக்கும். அந்த மந்திரங்கள் நம்ம சொல்லும்போது அவர் நிச்சயமாக வந்துடுவார். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவருடைய மூல மந்திரம். மூல மந்திரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து ஒவ்வொரு தெய்வத்திற்குமே பார்த்தீங்கன்னா மூல மந்திரம் அப்படிங்கிறது இருக்கும். அவங்கள வர வைப்பதற்காக, அவங்கள நம்ம இருக்க வைப்பதற்காக இந்த மந்திரத்தை நம்ம சொல்லணும். அப்படி சொல்லும்போது அவங்களுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அந்த அருளால் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேண்டுதலும் சீக்கிரமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது, நீங்கள் தீபம் பார்த்தீங்கன்னா ஆறு அகல் விளக்கும் ஏற்றலாம், ஒரு அகல் விளக்கும் ஏற்றலாம். இப்போ ஆறு அகல் விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா ஆறு முகனுக்கு ஆறு விளக்கு. ஏன்னா முருகன் ஆறு முகம் கொண்டவர், அதனால் ஆறு முகனுக்கு ஆறு விளக்கு ஏற்றலாம். இப்போ இல்லை நான் ஒரு விளக்கு மட்டும் ஏற்றிக்கிறேன் அப்படின்னா ஒரு விளக்கு ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. உங்களுடைய விருப்பம் தான். தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் கட்டாயமாக சொல்லுங்க. இப்போ எனக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு நடுவில், நான் என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் இருபத்தோரு நாட்கள் தொடர்ந்து சொன்னால் போதும். அடுத்து ரொம்ப முக்கியமானது, இப்போ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து பூஜை மட்டும் செய்பவர்கள் அசைவம் எதை எடுத்திருந்தீங்க அப்படின்னு நீங்கள் மட்டும் சாப்பிடாதீங்க. நீங்கள் சாப்பிடாம நீங்கள் வந்து பூஜையை வந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க. இருபத்தொரு நாட்கள் தொடர்ந்து செய்யுங்க. மற்றவர்கள் அசைவம் சாப்பிட்டா அவங்களுடைய விருப்பம் தான், சாப்பிட்டு போகட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து பூஜை செய்வர்களும் சரி, விரதம் இருப்பவர்களும் சரி, அசைவம் எடுக்கணும்னா எடுத்துக்கொள்ளலாம், அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். இப்போ வந்து மாலை போட்டிருக்கிறீங்க அப்படின்னா மட்டும்தான் அந்த அசைவம் பிளங்க முடியாது. மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. வீட்டில் இருக்கிறவங்களுடைய விருப்பப்படி நீங்கள் விட்டுருங்க. யார் பூஜை பண்ணுறீங்களோ, யார் முருகனை நினைத்து இருபத்தொரு நாட்கள் விரதம் இருக்கிறீங்களோ அவங்க கட்டாயமாக அசைவம் சாப்பிடாம இந்த மந்திரத்தை இருபத்தொரு நாள் தொடர்ந்து சொல்லணும். பீரியட்ஸ் இருந்தால் கூட இந்த மந்திரத்தை நீங்கள் ஹாலிலே உட்காந்து சொல்லிக்கொள்ளலாம். நீங்கள் முருகனை மனசில் மட்டும் நினச்சிட்டு சொல்லுங்கள், போதும். நடுவில் பீரியட்ஸ் ஆயிடுச்சு என்ன செய்ய, இந்த மந்திரம் சொல்லலாமா அப்படிலாம் நீங்கள் எதுவுமே குழப்பிக்க தேவையில்லை. இப்போ டேட் ஆகிட்டு அப்படின்னு நீங்கள் விளக்கு மட்டும் பூஜை அறையில் போய் ஏற்ற முடியாது. மற்றபடி நீங்கள் ஹாலிலே உட்காந்து நீங்கள் தாராளமாக இந்த மந்திரத்தை வந்து இருபத்தோரு முறை சொல்லலாம். தினமும் சொல்லுங்கள். இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் thai poosam வரை இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். எப்போ வேண்டுமானாலும் சொல்லலாம். காலை சொல்லலாம் அல்லது மாலை சொல்லலாம். இல்லை நீங்கள் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ண போகிறீங்க, வேல்மாறல் படிக்க போகிறீங்க அப்படின்னாலும் ப்ளஸ் இதையும் அடிஷ்னலாக சேர்த்துக்கோங்க. இந்த மந்திரம் ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம். அதனால் கட்டாயமாக சொல்லுங்கள். இருபத்தொரு முறை தான். அதனால் வந்து எளிமையான மந்திரம் தான். அதனால் சீக்கிரமாக நீங்கள் சொல்லிடலாம். சொல்லிவிட்டு நீங்கள் வந்து முருகனை மனமுருகி பிரார்த்தனை பண்ணீங்க, உங்கள் வேண்டுதலை சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக நிறைவேறும். ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் வச்சுக்கோங்க, நிறைய வேண்டுதல் வைக்காதீங்க. ஏதாவது ஒன்று ஒன்று சொந்த வீடோ அல்லது குழந்தை பாக்கியமோ உங்களுக்கு என்ன தேவையோ அந்த வேண்டுதல் ஒன்று வச்சுக்கோங்க. இருபத்தோரு நாட்களும் அந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறதையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறின மாதிரியும் முருகன் உங்களுக்கு நடத்தி வைத்த மாதிரியும் நீங்கள் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக அது நடக்கும். ஏன்னா நம்மளுடைய எண்ணத்தில் வந்து பாசிட்டிவாக நம்ம நினச்சோம் அப்படின்னா அது நிச்சயமாக நடக்கும். இருபத்தோரு நாட்களுக்குள்ளே கட்டாயமாக உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். முருகன் மீது நம்பிக்கை வைத்து இந்த வழிபாடு செய்யுங்க. எளிமையான வழிபாடு தான். முருகனுக்கு தீபம் ஏற்றி வைத்துட்டு ஏதாவது கல்கண்டோ அல்லது பாலோ நீங்கள் நைவேத்தியம் வைத்துட்டு இந்த மந்திரத்தை இருபத்தோரு முறை சொல்லிவிட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற முருகன் பற்றிய தகவல் தெரிந்துக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பூஜை செய்ய வேண்டிய நேரத்தை சொல்லிடுறேன். அதிகாலையே நீங்கள் நாலு மணிலேருந்து ஒரு காலை ஒரு எட்டு மணி வரை நீங்கள் தாராளமாக பூஜை செய்துக்கோங்க. மாலை பார்த்தீங்கன்னா ஆறு மணிலேருந்து இரவு எட்டு எட்டரைக்குள்ளே நீங்கள் பூஜை செய்துக்கோங்க. ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.